ஒரு ஊரில் ஒரு தம்பதியினர் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. அவள் பெயர் அனிதா. அவள் தாய் மீண்டும் கருவுற்றும் இருந்தாள். அவர்களுக்கு தெரியும் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையாக தான் இருக்கும் என்று. பெற்றோர்கள் இருவருமே அனிதாவிடம், உனக்கு ஒரு தம்பி பாப்பா வரப்போகிறான், நீயும் அவனும் சேர்ந்து ஜாலியாக விளையாடப் போறீங்க என்று சொல்லியே வளர்த்தார்கள். அனிதாவும் அவள் அம்மா வயிற்றில் தினமும் கைகளால் தடவிக்கொண்டே, டேய் தம்பி சீக்கிரம் வெளியே வாடா, நாம ஜாலியா விளையாடலாம், நான் உன்னை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டுமே உன் கூட விளையாடுவேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். அனிதா இன்னும் முகம் பார்க்காத தன் தம்பியிடம் அவ்வளவு பாசமாக இருப்பதை பார்த்து அவளுடைய பெற்றோர்கள் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். அனிதாவுக்கும் தினமும் அம்மா வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம் பேசுவதையே வாடிக்கையாக இருந்தது. நாட்கள் உருண்டோடின. பிரசவ வலி எடுக்கவே மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பிரசவம் நார்மலாக இருக்கும் என்றும் நினைத்தார்கள். ஆனால் மிக சிக்கலாகி ஆபரேஷன் பண்ணிதான் குழந்தையை வெளியே எடுத்தார்கள். மருத்துவர்கள் குழந்தை மிக பலவீனமாக இருக்கிறது என்றும் சில நாட்களே உயிரோடு இருக்கும் என்று கூறி ICU-வில் அட்மிட்டும் பண்ணினார்கள். அனிதாவையும் அவள் தந்தையையும் குழந்தையும் அம்மாவையும் பார்க்க அனுமதிக்கவே இல்லை. பிறகு அனிதாவின் தந்தை மட்டுமே அனுமதித்தார்கள். அவர் உள்ளே சென்று குழந்தையை பார்த்துவிட்டும் வந்தார். ஒரு வாரம் ஓடிவிட்டது. அனிதா அடம் பண்ண ஆரம்பித்தாள். நீ மட்டும் பார்த்துட்டு வந்துட்டியே, நானும் தம்பியை பார்க்கணும் என்று கத்தினாள். உன் தம்பி சாமி கிட்ட போக போறான், உன்னை மருத்துவமனையில் பார்க்க அனுமதிக்க மாட்டாங்கம்மா என்று அவள் அப்பா சொன்னார். அவள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணவே, சரி நாளைக்கு எப்படியாவது உன்னை உள்ளே கூட்டிட்டு போறேன் என்றார். மறுநாள் மருத்துவமனையில் அனிதாவையும் குழந்தையும் பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கேட்டார். ஆனால் குழந்தையை ICU-க்குள் செல்ல அனுமதிக்க மாட்டோம் என்றும் கூறினார்கள். பிறகு அவர்கள் கெஞ்சுவதை பார்த்து அனுமதித்தார்கள். அனிதா உள்ளே ஓடிச் சென்று குழந்தையின் பிஞ்சு விரலை பிடித்தாள். அவள் கைப்பட்டதுமே குழந்தை லேசாக அசைந்தது. டே தம்பி, எழுந்து வாடா, நாம விளையாடலாம் என்றார். குழந்தை லேசாக மூச்சு விடவும் ஆரம்பித்தது. உன்னை நான் சாமி கிட்ட கொடுக்கவே மாட்டேன், நானே வச்சுக்குவேன், நீ என் கூட தான் இருக்கணும் என்றாள். இப்போது குழந்தையின் மூச்சு சீராக வர ஆரம்பித்தது. மருத்துவர்களே ஆச்சரியப்பட்டார்கள். குழந்தையை பரிசோதித்து பார்த்துவிட்டு, இனி நீங்கள் பயப்பட தேவையே இல்லை என்றார்கள். நாம் ஒரு பொருள் மேல உண்மையான பாசம் வச்சிட்டா அந்த ஆண்டவனை நினைச்சாலும் நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.